எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உங்கள் சொந்தம் பந்தங்களை பயமுறுத்தாதீர்கள். நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில தினங்களாக எனக்கு வரக்கூடிய ஃபோன் கால் எப்படி இருக்குன்னா, சில சகோதரிகள் வந்து இந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களோட கணவன்மார்கள் எனக்கு கூப்பிட்றாங்க. இல்லைன்னா அப்படியே ரிவர்ஸில் சகோதரர்கள் இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, அவங்க மனைவிமார்கள் நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரருக்கு சொல்லிடாதீங்க, மனைவிக்கு சொல்லிடாதீங்க, நான் தான் பண்ணேன்னு சொல்லிடாதீங்க. என்ன பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க பார்ட்னர் வந்து அவங்கள அம்போன்னு விட்டுட்டு சன்னியாசியாக போயிடுவாங்க, மதுபனில் போய் செட்டில் ஆகிடுவாங்க, குடும்பத்தை அம்போன்னு விட்டுருவாங்க, குழந்தைங்கள பார்த்துக்க மாட்டாங்க. இந்த பயம் அவங்களுக்கு வந்திருக்கு. இதை தான் நம்மக்கிட்ட அட்ரஸ் பண்ணுறாங்க. இது வந்து வீடியோ போட்டு சொல்ல வேண்டிய அளவுக்கு முக்கியத்துவம் வர்றதுனால நம்ம வீடியோ போட்டு சொல்கிறோம். நம்ம வந்து அந்த பர்சனல் அந்த நபர்களை வந்து வெளிப்படுத்தலை, இருந்தாலும் அந்த சம்பவங்களை மட்டும் சொல்கிறேன். ஒரு சகோதரி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க அப்பாக்கோ அம்மாக்கோ உடம்பு சரியில்லை, அதனால் இந்தியாவுக்கு வராங்க. கணவரும் போய் அப்பா அம்மா பார்த்துட்டு வா அப்படின்றாங்க. இவங்க வராங்க. அவங்க அப்பா அம்மா யாரோ ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஓகே, நல்லபடியாக ஆயிடுச்சு. இப்போ இவங்க என்ன பண்ணோம், திரும்ப கணவர் இருக்கிற இடத்துக்கு போனோம்ல, வெளிநாட்டுக்கு போனோம்ல, இவங்க மிஸ்ஸிங். கணவருக்கு தெரியவே இல்லை, என்னடா அது மனைவி எங்கே போயிட்டாங்கன்னே தெரில. மாமனார் வீட்டில் இருக்கணும், ஃபோன் பண்ணி கேட்டால் இல்லை நான் திரும்பி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டில் தானே இருந்தாங்க, அங்கே இருக்கிற சென்டருக்கு ஃபோன் பண்ணால் நாங்கள் எங்கேயும் போகிற சொல்லலையே அப்படின்றாங்க. இவர் வந்து சிபிஐ மாதிரி தேடுறாரு, கண்டுபிடிக்கிறாரு. கடைசியாக இவங்க மதுபன் போயிட்டாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. இவர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறாரு, எனக்கு கான்டாக்ட் நம்பர். இவங்க ஃபோன் பண்ண எடுக்க மாட்டுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த மாதிரி எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எங்களை டார்ச்சர் பண்ணாதீங்க, அது உங்கள் மனைவி, அதில் சின்ன குழந்தைலாம் கிடையாது, பெரியவங்க தான், நீங்கள் குடும்ப பிரச்சனைலாம் சால்வ் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணாதீங்க, இது வெறும் Meditation சென்டர் அவ்வளோதான், நாங்கள் வந்து அவங்கள போகிறதுக்கு எந்த பர்மிஷனும் கொடுக்கல, அவங்களா போயிருக்காங்க அப்படின்னு சென்டரில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவங்க எப்படி இதெல்லாம் பார்க்குறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, Premanandhan Narayanan யூடியூப் சேனல் நடத்துகிறாரு, சரவணகுமார் தம்பி யூடியூப் சேனல் நடத்துகிறாங்க, இவங்க எல்லாம் வீடியோலாம் பார்க்குறாங்க. சரி Premanandhan Narayanan கூப்பிடுவோன்னு கூப்பிட்றாங்க.
ஆரம்பிக்கும்போது சொல்கிறார், இந்த மாதிரி என் மனைவி வந்து உங்கள் வீட்டெல்லாம் பார்க்குறாங்க, கண்டிப்பாக அவங்க கூட கூப்பிட்டு பேசியிருப்பாங்க, அவங்க எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல, எனக்கு மதுபன் தான் போயிருக்காங்கன்னு நான் கண்டுபிடிச்ச வரைக்கும் கண்டுபிடிக்கிறேன், எனக்கு பயமாக இருக்குது, என் பொண்டாட்டி வந்து பர்மனெண்ட்டாக கிளம்பி போயிட்டாளா, திரும்பி வருவாளா, ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க, அந்த பசங்களோட ஃப்யூச்சர் என்ன ஆகும், நான் என்ன பண்ணுவேன் இனிமே, ரொம்ப ரொம்ப விரக்தியில் அவர் பேசுகிறார். அப்புறம் நான் வந்து அவருக்கு ஆறுதல் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க சென்டர் பர்மிஷன் கொடுக்காம இவங்க உள்ளே போனது அவங்க எப்படி ஏற்றுக்கிட்டாங்கன்னு தெரியல, இவங்க என்ன கதை சொல்லி உள்ளே போயிருக்காங்கன்னு தெரியல. நீங்கள் நினைக்கிற மாதிரி யார் விரும்பினாலும் நேராக போய் மதுபனில் போய் நான் சரண்டர் ஆகிக்கணும் எடுத்துப்பாங்கன்றது கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அப்படிலாம் அந்த சிஸ்டம் ஒர்க் ஆகிறது கிடையாது. குடும்பத்தில் இருக்க, ஃபார் எக்ஸாம்பிள் நான் குடும்பத்தில் இருக்கேன், எனக்கு மனைவி குழந்தைகள் இருக்காங்க, நான் பதினஞ்சு வருஷமாக அந்த சிஸ்டமில் இருக்கேன், எட்டு வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன். நாளைக்கு போய் மதுபனில் போயிட்டு நான் சரண்டர் ஆகிறேன்னு சொன்னால் உடனே செத்துப்பாங்கன்னா கிடையவே கிடையாது. அப்படி இல்லை இந்த சிஸ்டம். எனக்கு வந்து இந்த மனைவி குழந்தைகள் இந்த கடமையெல்லாம் இருக்கு இல்லை, இதை முடிக்காமல் நாங்கள் போக முடியாது, அவங்க ஏற்றுக்கவும் மாட்டாங்க. பேச்சுலர் கதையே என்னென்னா, பேச்சுலராக இருக்காங்க, திருமணமே பண்ணிக்கல அப்படின்னா அவங்க அப்பா அம்மா பார்த்துக்கிற பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் குடும்பத்தில் சகோதர சகோதரிகள் நிறைய பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் இருக்க சகோதர சகோதரி என்ன சொல்றாங்க, நீ வந்து உனக்கு இது இறைவன் இதுதான் பிடிச்சிருக்கு, நீ போகிறதா இருந்தால் போய்க்கோ அப்படின்னா ஃபேமிலியில் இருக்கவங்கலாம் எழுதி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு சரண்டர் பிரதராவோ சரண்டர் சிஸ்டராக வரலாம். இப்படிதான் அது நடக்குமே தவிர நான் விரும்பினேன் போனால் அவங்களும் சேர்த்துப்பாங்கன்றது கிடையாது. அந்த சகோதரர்கிட்ட மட்டும் நான் வந்து ஒரு ஒரு வாரம் அடிக்கடி பேசியிருக்கேன். ஒவ்வொரு காலும் half an hour half an hour அவரை வந்து சமாதானப்படுத்திட்டே இருந்திருக்கேன். நான் சொன்னேன், உங்கள் மனைவி செய்தது கரெக்டு கிடையாது, சென்டர் பர்மிஷன் இல்லாமல் போயிருக்கிறாங்க, அவங்க எனக்கு எப்பாவது கூப்பிடுவாங்க, நான் அப்போ பார்த்துக்கிறேன்னா பேசும்போது நான் சொன்னேன், எப்படிம்மா நீங்கள் பண்ணது கரெக்டாக இருக்க முடியும், நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும் இல்லையா? இப்போ இவங்க சொந்த பந்தத்தில் இருக்க பொண்ணுங்கள்லாம் வருவாங்களா நாளைக்கு சிஸ்டமில்? இல்லை இல்லை சொந்தக்காரங்க யாராவது நாலேஜ் கூட வர யோசிப்பாங்களா? இந்த பயத்தை தான் கொடுக்காதீங்கன்றோம் சொந்த பந்தங்களுக்கு. அதே மாதிரி ஒரு சகோதரர் வந்து சிஸ்டமில் இருக்கார். அவங்க மனைவி கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இவர் சன்னியாசியாக போயிடுவாருன்னு பயமாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் சிவனே சிவனேன்னு இருக்காரு, அதிகாலையிலே எழுந்து உட்காந்துக்கிறாரு. நான் கேட்டேன், குடும்பத்தை பார்த்துக்கிறாரான்னா எனக்கு சாப்பாடு மளிகை சாமான்லாம் பார்த்துக்கிறாரு, குழந்தைங்களை ஃபீஸ்லாம் கட்டுறாரு, வேறு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. ஆனால் எனக்கு என்ன பயம்னா இவர் என்னை விட்டுட்டு போயிடுவாரோ, இவரோட பக்தி வந்து மீன் இறைவனோட ஞானம் வந்து ஜாஸ்தியாகிட்டே போகுது, ஒரு நாள் எங்களை டோட்டலாக விட்டுட்டு போயிடுவாருன்ற பயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் அவங்ககிட்ட என்ன சொன்னேன்னா, இப்போ நீங்கள் இதெல்லாம் எங்கிட்ட பேசுகிறீங்களே, அவர் கூட உட்காந்து ஒரு வாட்டி பேசுங்க, உங்கள் மனசில் என்ன தேவைன்றதை சொல்லுங்க, அவரும் புரிஞ்சுப்பாரு அப்படின்னு. இல்லை அவர் பேச்சு கொடுக்குற டைமே கொடுக்க மாட்டாரு, எப்போ கேட்டாலும் நான் வந்து மதுபனில் போய் உட்காந்துப்பேன்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக அப்படி யாரும் எடுத்துக்க மாட்டாங்க, இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இது வேற இயக்கம் மாதிரி கிடையாது. நீங்கள் நினச்சா கிளம்பி போய் மதுபனில் போய் சாமியார் மாதிரி உட்காந்து, ஆக்சுவலாக இது சன்னியாசி மார்க்கமே கிடையாது. ராஜயோகம் சன்னியாசி மார்க்கம், குடும்ப மார்க்கம் தான். சத்தியகுணம் தெரியாது, நீங்கள் அங்கே குடும்பம் தான் நடத்த போறீங்க. இப்போ நீங்கள் குடும்பத்தில் இருந்தால் நீங்கள் உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கணும், சரியா? ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுற சகோதரர்களுக்கும் சொல்கிறேன், சகோதரிகளுக்கும் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு பேலன்ஸ் கிரியேட் பண்ணணும் ஃபேமிலிக்கும் யஜ்ஞத்துக்கும்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சின்ன பையன், அந்த பையன் கொடுத்த ஒரு விளக்கம் ரொம்ப பிடிச்சிருந்தது. சண்டே ஆனால் பாபா சென்டருக்கு போயிடுறாங்க, சேவைன்ற பேரில் போயிடுறாங்க. காலங்காத்தால எட்டு மணிக்கே போயிடுறாங்க, மதியானம் ஒரு ஒரு மணி வரைக்கும் சேவைலாம் பண்ணிட்டு வராங்க. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, சண்டே ஹாஃப் அ டே வந்து சென்டருக்குன்னு ஒதுக்கிடுறாங்களா. வீட்டில் இருக்கவங்க இருக்கிறதே ஒரு சண்டே தான், அன்னைக்கு இவர் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. இவர் இந்த டைமுக்கு இங்கே வந்துடுறாரு. கேட்டால் வாரத்தில் மண்டே டு சாட்டர்டே நான் வேலைக்கு போகிறேன், ஒரு நாள் இருந்தால் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஃபேமிலி என்ன தெரியுமா, நீ எங்களுக்கு எங்கே ஸ்பெண்ட் பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவர் யோசிக்கிறார், ரைட்டு இவங்க சொல்கிறதும் கரெக்டாக இருக்குது. ஸோ ஒரு வாரம் சென்டர் போவார், ஒரு வாரம் இங்கே போவார். சில சென்டரில் வந்து காலம்பரையும் சேவைக்கு டைம் தேவைப்படும், சாயந்தரமும் தேவைப்படும். அப்போ என்ன பண்ணால் சண்டேல நீங்கள் மார்னிங் ஒரு சண்டே வந்து சென்டருக்கு போங்க, ஓகேவா? ஈவினிங் வந்து ஃபேமிலியை கூப்பிட்டு எங்கே வெளியே போங்க. அடுத்த வாரம் அப்படியே மாற்றிக்கோங்க, மார்னிங் வீட்டில் இருங்க, சாயந்தரம் ஃபேமிலியை கூப்பிட்டு போங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு வாரம் எப்படின்னா ஒரு வாரம் அப்படி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வீட்டில் இருக்கிற மனைவி குழந்தைகளுக்கு வந்து நம்ம மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும். இவர் என்ன ஆனாலும் நம்மளை விட்டு போக மாட்டாருன்றது அவங்களுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். இது ஒவ்வொரு ஆத்மாவோட கடமை தான். சகோதரிகள் சிஸ்டம்ல இருந்தால் அவங்க கணவருக்கு தெரியணும், இது வந்து குடும்ப மார்க்கம் தான், விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படின்றத இவங்க எப்படியாவது ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த டவுட் எல்லாருக்கும் தான் வரும். இப்போ என் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷமா இருக்கேன் இல்லையா, முன்னாடிலாம் வந்து இப்போ நான் யூடியூப் ஸ்பேஸில் வந்த உடனே நிறைய சகோதரிகள் கூப்பிடுவாங்க, ஞானத்தை கேட்பாங்க, டவுட்டு கேட்பாங்க, அப்படி தான் கூப்பிடுவாங்க. இவங்க என்ன கேட்பாங்க, என் ஒய்ஃப் கேட்பாங்க, நான் கூட தான் ஆயிரம் யூடியூப் சேனல் பார்க்குறேன், நான் உடனே எல்லாருக்கும் ஃபோன் பண்ணிடுறேன்னா இவங்க ஏன் வீடியோ பார்த்து உங்களுக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்பாங்க. அதனால் அவங்க கஷ்டத்தை ஷேர், அதான் வீட்டிலே பதில் சொல்கிறல்ல, அந்த பதில் கேட்டு அவங்க ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது, எதுக்கு உங்களை கூப்பிடணும்? இது வந்து எல்லா மனைவிகளுக்கு இருக்க ஒரு பொசசிவ்னஸ் தான். என்னைக்கு எனக்கு ஒரு அட்டாக் வந்ததோ இப்போ ஒய்ஃப் புரிஞ்சுட்டாங்க, இவர் பக்கா சாமியார் தான், அதனால் யாராவது கூப்பிட்றதுனால வேறு எந்த ப்ராப்ளமும் கிடையாது, இவர் கர்மாதி ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, இன்னைக்கு இல்லை நாளைக்கு சிவன் கிட்ட போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, இருக்கிறவரையும் மனைவி குழந்தைய நல்லா தான் பார்த்துக்கிறாரு, அந்த கிளாரிட்டி இருக்கு. ஸோ இவர் போய் மதுபனில் போய் உட்காந்துப்பாரு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த கிளாரிட்டி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கொடுத்துடணும் குடும்பத்துக்கு. நம்ம சொந்தம் பந்தங்களே நம்மளை பார்த்து பயப்படுறாங்களா இருந்தா அது எப்படி கரெக்டாக இருக்க முடியும்? ஸோ வீடியோ பார்க்குற எல்லா சகோதர சகோதரிகளும் உங்களை ஒரு வாட்டி செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணிக்காங்க. உங்களை பற்றி வீட்டில் எப்படி நினைக்கிறாங்க, உங்களை பார்த்து அவங்க பயப்படுறாங்களா, விட்டுட்டு ஓடி போயிடுவான்னு பயப்படுறாங்களா, அது நீங்கள் தெரிஞ்சிடணும். அவங்களுக்கு புரிய வைக்கணும், இது வந்து குடும்ப மார்க்கம் தான், கரெக்டா? ஸோ அவங்க கூட தான் இருப்பீங்க, கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கை கொடுக்கணும். நம்ம ஏன் குடும்பத்திலே இருந்து இதை நம்ம அவங்களே சிஸ்டம்ல கொண்டு வந்து லட்சுமி நாராயணனா சிஸ்டம்குள்ள ஐ மீன் சத்தியகுந்திர வரணுன்றதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ராஜயோகம் எதிர்பார்க்கறதே அப்படிதான்.
நீங்கள் பயம் கொடுத்துனே இருக்கிறது கிடையாது. நீங்கள் பயம் கொடுக்கறதுனால என்ன ஆயிடும் தெரியுமா? உங்கள் சொந்த மதத்தில் ஒருத்தர் வரமாட்டாங்க இந்த சிஸ்டம்குள்ள. இப்போ நீங்கள் சிஸ்டம்ல இருக்கீங்க நல்லது, ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறது ஒருத்தர் கூட இந்த சிஸ்டம்ல வரமாட்டாங்க. அதுக்கு நீங்கள் தான் காரணம்ன்றது எப்படி கரெக்டாக இருக்க முடியும்? கேட்டால் ராஜயோக நாலேஜ் நல்லது, நாலேஜ் நல்லதுன்னு ஊர் ஃபுல்லாக சொல்லுவீங்க. ஆனால் உங்களை பார்த்தே பத்து பேர் வரமாட்டாங்க உள்ள. ஏன்னா உங்கள் குணம் அப்படி இருக்குது, நீங்கள் அப்படி நடந்துக்கிறீங்கன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அது கரெக்டு கிடையாது இல்லை. இப்போ எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. ஒரு சகோதரி, அவங்க கணவருக்கு வந்து ஐடி ஜாப்பு, நல்லா கை நிறைய சம்பளம், ஒன்றா ரெண்டோ பசங்க, நல்லா படிக்க வச்சுட்டு இருக்காங்க, எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. திடீர்னு கணவருக்கு வேலை போயிடுது. உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐடி ஜாப்னா ஆறு டிஜிட்டில் சம்பளம் இருக்கும். திடீர்னு இல்லைன்னா இந்த சகோதரி வந்து அந்த ஒரு ஆறு மாதம் இவங்க சிங்கிள் ஹேண்டடாக இவங்க கொடுத்த காசை சேமித்து வச்சதை வச்சு ஓட்டினாங்க. ஒவ்வொரு அடி கணவர் சொல்லுவாங்க, நான் கும்புற சிவன் உங்களை காப்பாற்றிடுவார், நான் கும்புற சிவன் உங்களை காப்பாற்றிடுவார் அப்படின்னு. அவர் கணவர் டவுன் ஆகும் போது இந்த அம்மா அப்படி தூண் மாதிரி தாங்கியிருக்காங்க குடும்பத்தை. கணவர் சிஸ்டம்குள்ள வர்றாரு. அது வரைக்கும் கேலி கிண்டல் பண்ணிட்டு இருந்தவர் மனைவி கணவருக்கு ஒரு ஆறு மாசம் வேலை இல்லாத போது அவங்க குடும்பத்தை தாங்கினதை பார்த்தும்போது என்ன ஒரு மனதிடம் பாருங்க இல்லையா? எத்தனை லோன் வந்திருக்கும், இதெல்லாம் இந்த அம்மா சேவிங்ஸ்ல வச்சு இவங்க சமாளிக்கிறாங்க குடும்பத்தை. அப்ப இவங்க எதுவுமே ஊதாரியா செலவு பண்ணல கணவர் கொடுத்த காசை. அவ கணவர் கேட்குற இதெல்லாம் உனக்கு எப்படி இவ்வளவு மனதிடம் வருது? ராஜயோகம் அது எனக்கு சொல்லி கொடுத்த பாடம் தான். அப்போ ஒரு வாட்டி கூட அவன் தோண்டு போல, பையனை படிக்க வைக்கணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், எல்லாம் பண்ணாங்க. அவருக்கு வந்து ஒரு மூணு நாலாவது மாதம் வேலை கிடைக்குது. நானும் கொஞ்சம் உதவி பண்ணியிருக்கேன் வேலை கிடைக்கிறதுக்கு, சில இடங்களெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் அவருக்கு அவரோட இதில் தான் கிடைச்சிது, என்னோட இதில் கிடைக்கல, கிடைச்சிது. இந்த அம்மா எப்படி எக்ஸாம்பிள் இருக்காங்க பாருங்க, குடும்பத்தில் தான் இருக்காங்க. அவங்க கணவரும் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தார், நீ சன்னியாசியாக போயிடுவ, என்னை விட்டுட்டு போயிடுவ, இந்த டைலாக் எல்லாம் பேசினவங்க தான் அவரும். இன்னைக்கு அவர் வந்து சிஸ்டமை வந்து ஏற்றுக்கிறாரு. மீன் நம்மள அளவுக்கு ஆக்டிவாக இல்லைனாலும் எதிர்ப்பு இல்லை. டைம் கிடைக்கும் போது வாணி படிப்பார், டைம் கிடைக்கும் போது ரக்ஷாபந்தனோ சிவராத்திரிக்கோ நிகழ்ச்சிக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போவார். இப்படி தான் இருக்கணும், நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும், சரியா? தயவு செய்து இந்த தப்பு யாரும் பண்ணாதீங்க. என்ன தப்புன்னா சொந்த பந்தங்களை பயமுறுத்தாதீங்க. நான் சன்னியாசியாக போயிடுவேன், நான் மதுபனில் போய் செட்டில் ஆகிடுவேன். தயவு செய்து மதுபனில் அப்படி உட்கார முடியாதுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நினச்சா அங்கே போய் உட்காந்துக்கலாம் பர்மனெண்ட்டாக அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அவனை நான் வெத்தலை பாக்க வச்சு வாங்க இங்கே வந்து தங்கிக்கன்னு சொல்கிறாங்களா?
அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஓகே, நீங்கள் பாபா மீட்டுக்கு போகிறீங்களா, ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா தங்கினீங்களா, சந்தோஷம், ஓகே. சில பேருக்கு வந்து இப்போ சுரேஷ் பிரதர் மாதிரி எங்கள் இது சென்டர், அவர் வந்து பேச்சுலர், ஓகேவா. அவர் வந்து அவர் குடும்பம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதத்தில் போனார்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம்லாம் நின்று சேவை பண்ணிட்டுலாம் வருவார். அது அலௌடு. ஏன்னா அவர் ஒரு இண்டிவிஜுவல், கல்யாணம்லாம் பண்ணிக்கல. அவரோட சகோதரர் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து அம்மாவை பார்த்துப்பாரு. ஸோ அதனால இவர் வந்து ஃப்ரீ பேர்டு தான். இது அதை வந்து இறைவன் சேவைக்கு பயன்படுத்திக்கிறார். இதெல்லாம் ஃபைன் தான். நீங்கள் குடும்பத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் அங்கே போயிட்டு மாதம் கணக்கு ஆறு மாதம் நிற்கிறோம், ஒரு வருஷம் நிற்கிறேன்னா யார் பார்த்துப்பா உங்க குடும்பத்தை? ரெண்டாவது ஒரு தப்பு நடக்கிறது என்னன்னா, ஒரு தம்பி கிளம்பி போயிட்டார், மதுபன் போயிட்டாரு. இங்கே அவங்க அம்மா வந்து நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்க மதுபன் மேலே கொடுக்குறாங்க. இங்கேருந்து ஃபோன் போகுது மதுபனுக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் தான் கால் வருது, நீ தயவுசெய்து போய் பிரச்சனை சால்வ் பண்ணிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. இதுதான் நடக்கும். நீங்கள் பயங்கர புச்சாலி நினச்சி நீங்கள் மதுபனுக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க பக்கத்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கதை முடிஞ்சுது. இயக்கத்தில் இருக்கிற உங்கள் சரண்டர் உங்கள் சிஸ்டர் இருக்காங்களே, சென்டர் சிஸ்டர், அவங்க போலீஸ் ஸ்டேஷன் நடையா நடையா நடக்கணும். நான் கொடுக்கலங்க, நான் அனுப்பலைங்க இப்படி பதில் சொல்லி உட்காந்துக்கணும். தயவு செய்து உங்களால் இந்த சிஸ்டமுக்கு நல்ல பேர் கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, கெட்ட பேர் கொடுக்காம இருங்க. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு பேரை கிரியேட் பண்ணுங்க. கணவன் மனைவிகளுக்கு இடையில ஒரு இணக்கமாக இருங்க. ஒரு ஒரு கணவனும் என்ன ஃபீல் பண்ணணும்னா, சப்போஸ் நீங்கள் சகோதரியாக இருக்கீங்க, நாலேஜ் ஃபாலோ பண்ணால் உங்கள் கணவர் எனக்கு இப்படிப்பட்ட மனைவி கிடச்சி நான் பண்ண புண்ணியம்னு நினைக்கணும். புதுசாக சொல்லுவாங்க தெரியுமா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நம்மளே கணவன் மனைவியாக வரணும்னு. அந்த டைலாக் அவங்க பேசுகிறாங்களோ இல்லையோ, இங்கே தப்பு பண்ணிட்டேன், பாவம் பண்ணிட்டேன், உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன், அந்த டைலாக் வரக்கூடாது. இது ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். சரியா? தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற ராஜயோக ஆத்மாக்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணுங்க. உங்கள் வீட்டு உங்கள் துணைவி உங்கள் துணைவன் என்ன நினைக்கிறாங்க, உங்களை பற்றின என்ன மரியாதை வச்சுருக்காங்கன்னு செக் பண்ணுங்க. இந்த பயம் இருந்ததுன்னா அதை போக்க வேண்டிய கடமை உங்களுடைய. புரியுதுங்களா? ஸோ இது தயவு செய்து பண்ணுங்க. பண்ணால் ரொம்ப நல்லது. நீட் ஆஃப் the R இது. ஏன்னா நிறைய ஃபோன் கால் அந்த மாதிரியும் வருது எனக்கு. அது மனசு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்குது. நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இது அந்த மாதிரி இயக்கம் கிடையாதுங்க, சன்னியாசி மார்க்கம் கிடையாதுன்னு நான் சொல்லிட்டேன் என் சைட்லேருந்து. ஆனால் அவங்களுக்கு எப்போ நம்பிக்கை வரும்னா நீங்கள் அதை கரெக்டாக பண்ணும்போது தான். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.